பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை தற்போது விரைவு செய்திகளாக பார்க்கலாம்.
திட்டங்கள் பற்றி 3 நாட்களில் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் நடந்த விவசாயிகள் தற்கொலை தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய தமிழக அரசு வறட்சியால் விவசாயிகள் யாரும் தற்கொலை செய்து கொள்ளவில்லை என்றும் அவர்கள் அனைவரும் பல்வேறு காரணங்களினால் மரணமடைந்து உள்ளனர் என்றும் தெரிவித்திருந்தது. தமிழக அரசின் இந்த அறிக்கைக்கு பல்வேறு அரசியல் கட்சிகளும் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தன. இந்நிலையில் வழக்கு விசாரணையின் போது கொள்முதல் நிலையங்களை அதிக அளவில் திறந்து அதனை மத்திய மாநில அரசுகள் இணைந்து ஏன் செயல்படுத்தக்கூடாது என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. அத்துடன் இந்த செயல் திட்டங்களை அமல்படுத்தும் வகையில் 3 நாட்களுக்குள் தமிழக அரசு பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று கூறி வழக்கு விசாரணையை வருகிற 8ஆம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். மணிப்பூரில் ராணுவ சிறப்பு சட்டத்தை நீக்க வலியுறுத்தி 17 ஆண்டுகளாக உண்ணாவிரத போராட்டம் நடத்திய இரும்பு பெண்மணி என பெயர் பெற்ற ஐரோம் ஷர்மிளா கடந்த 8 ஆண்டுகளாக காதலித்து வந்த பிரிட்டனை சேர்ந்த டெஸ்மாண்ட் கவுண்டிகோ என்பவரை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்துள்ளார். இதற்காக பிரிட்டன் செல்வதற்காக ஐரோம் ஷர்மிளா சமீபத்தில் பாஸ்போர்ட்டிற்கு விண்ணப்பித்திருந்தார். ஆனால் சில பிரச்சனைகளால் அவருக்கு பாஸ்போர்ட் கிடைப்பதில் சிக்கல் எழுந்தது. இதனால் கேரளாவில் திருமணத்தை நடத்த ஐரோம் முடிவு செய்துள்ளார். விரைவில் டெஸ்ட்மேன் இந்தியா வந்ததும் இவர்களது திருமணம் நடக்கவுள்ளது. 2009ஆம் ஆண்டு கடிதத்தில் துவங்கிய இவர்களது நட்பு 2011ஆம் ஆண்டு காதலாக மலர்ந்தது குறிப்பிடத்தக்கது.
கொடநாடு எஸ்டேட்டில் நடைபெற்ற கொள்ளை மற்றும் கொலை சம்பவங்கள் குறித்து உரிய விசாரணை நடத்த வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் சொத்துக்கள் அனைத்தும் அரசுடைமையாக்க வேண்டும் என்றார். அதிமுகவில் இரு அணிகள் இணைவது மோடியின் கையில்தான் உள்ளது என்று முத்தரசன் விமர்சித்தார்.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்குரிய சொத்துக்கள் சிறுதாவூர் பங்களா, அதே போல கோடநாடு பங்களா, அதே மாதிரி அங்கே சென்னையில் இருக்கிற பங்களா, அங்கே ஆந்திராவில் இருக்கிற திராட்சை தோட்டம் பங்களா, இவைகள் அனைத்தையும் அரசு அரசுடைமையாக்க வேண்டும். மாநில அரசு அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம், மோடி சர்க்கார், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடத்தாத மாநிலங்களில் அங்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை நிலகுலைய செய்து தங்களது ஆட்சியை வருவதற்குள்ள ஏற்பாட்டை முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தமிழ்நாட்டில் கடந்த செப்டம்பர் மாதம் முதலாகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி என்று சொன்னாலும் பெயரளவுக்குத்தான் ஆட்சி நடைபெறுகிறது. ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பவர்கள் பாரதிய ஜனதா கட்சி.
தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் பொதுக்குழு நாமக்கல்லில் நடைபெற்றது. மூடப்பட்டுள்ள மணல் குவாரிகளை உடனே திறக்க வேண்டும், மணல் குவாரிகளை அரசே நேரடியாக நடத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பொதுப்பணித்துறை கடந்த 3 மாதங்களாக முடங்கியுள்ளதாலும் அரசின் தவறான கொள்கையாலும் கடந்த ஆண்டு 100 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டதாக அதன் தலைவர் யுவராஜ் தெரிவித்தார்.
இந்த திட்டத்தையும் லாரி உரிமையாளருக்கு இடைத்தரகர் இல்லாம நேரடியாக மணல் வழங்க வேண்டும். ஏற்கனவே நாங்க டீசலு, இன்சூரன்ஸ், இந்த மாதிரி டோல் இவ்வளவு பாதிக்கப்பட்ட நேரத்தில் எங்க வாகனங்கள் மாத கணக்கில் ஓட்டாம நிறுத்தி இருக்கிறோம். மேலும் இந்த கோரியை நிறுத்துறது தான் எங்களுக்கு பெரிய இடியா இருக்கு. ஆக இனிமேல் லாரி உரிமையாளர்கள் நாங்கள் இதை அரசுக்கும் எங்களுக்கு தான் தொடர்பு இருக்கணும். நாங்க நேரடியா அரசு கிட்ட தான் மணல்.
கோவை மாவட்டம் வால்பாறையில் பலத்த காற்று வீசியதால் சாலையில் ராட்சத மரங்கள் முறிந்து விழுந்துள்ளது. இதன் காரணமாக முடிஸ் பேருந்து நிலையத்தில் செல்லும் சாலையில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. மேலும் அப்பகுதியில் உள்ள மின் கம்பம் இரண்டாக முறிந்து விழுந்தது. மற்றொரு கம்பத்தில் உள்ள மின் ஒயர்கள் துண்டாகி சாலையின் குறுக்கே விழுந்தது. தகவல் அறிந்து வந்த மின்வாரிய ஊழியர்கள் மின் விநியோகத்தை உடனடியாக நிறுத்தியதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இதேபோல் பன்னிமேடு பகுதியில் பிரதான சாலையில் மண் சரிவு ஏற்பட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நகராட்சி ஊழியர்கள் மண்ணை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். பொள்ளாச்சி அருகே சொத்துக்காக பெற்ற தாயை மகனை வெட்டி கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மூட்டாம்பாளையத்தை சேர்ந்த அருக்காணி அம்மாளுக்கு சொந்தமான 2 ஏக்கர் தென்னந்தோப்பு தனது பெயருக்கு எழுதி வைக்க கோரி அவரது மகன் மாரிமுத்து அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் வழக்கம் போல் இருவருக்கும் இடையே சண்டை ஏற்பட்டதால் ஆத்திரமடைந்த மாரிமுத்து அரிவாளால் தனது தாயை சரமாரியாக வெட்டினார். இதில் சம்பவ இடத்திலேயே அருக்காணி அம்மாள் உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த போலீசார் தப்பியோட முயன்ற மாரிமுத்துவை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டினம் முள்ளூர் துறை சாலை கடல் சீற்றம் காரணமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இந்த சாலையில் அரசு பேருந்துகள் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. சாலை முழுவதும் மணல் மூடியுள்ளதால் வாகன ஓட்டிகள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் உள்ள மீனவ மக்கள் தங்கள் மீன்பிடி தளவாடங்களை தேங்காய்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டு செல்ல பல கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கடல் சீற்றத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை முன்கூட்டியே அறிந்து கொண்டு அரசு பாதுகாப்பு பணிகளை துவக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கெங்கவள்ளி அருகே உள்ள மஞ்சினி மாரியம்மன் கோவிலில் சித்திரை தேரோட்ட விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்கள் வாயில் அலகு குத்தியும் முதுகில் அலகு குத்தியும் காரை இழுத்து தீச்சட்டி ஏந்தியும் ஊர்வலமாக வந்தனர். இதனை அடுத்து சுமார் 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். நாகர்கோயில் அருகே வங்கி ஊழியர் வீட்டில் 15 சவரன் நகைகளை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றனர். புத்தேரி பாறையடி பகுதியைச் சேர்ந்த கணேஷ் சென்னையில் உள்ள வங்கியில் பணிபுரிந்து வருவதால் அவரது வீட்டை யசுவண்டியான் என்பவர் பராமரித்து வருகிறார். இந்நிலையில் அவர் உறவினர் வீட்டிற்கு சென்றிருந்த நிலையில் வீட்டின் முன்பக்க கதவை உடைத்து உள்ளே சென்ற மர்ம நபர்கள் பீரோவில் இருந்த 15 பவுன் தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றனர். இந்த கொள்ளை சம்பவம் குறித்து வடச்சேரி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே ஸ்ரீ நாட்டாளம்மன் கோவில் மது எடுப்பை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு சிறிய மாடு என இரு பிரிவுகளாக போட்டி நடத்தப்பட்டது. பந்தய தூரத்தை கடக்க காளைகள் சீறி பாய்ந்து சென்று வெற்றி இலக்கை எட்டியது. இந்நிகழ்ச்சியை காண சாலையின் இருபுறங்களிலும் பொதுமக்கள் குவிந்திருந்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. கொடைக்கானலில் கோடை சீசனை தொடங்கியதை தொடர்ந்து நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலில் நிலவும் குளுமையை அனுபவிக்க வருகை புரிகின்றனர். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் பிரையன் பூங்காவில் பூத்து குலுங்கும் பூக்களை கண்டு ரசிப்பதோடு செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்து வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் சிங்களாந்தபுரம் பகுதி மக்கள் குடிநீர் கேட்டு காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் தகவல் அறிந்து வந்த அதிகாரிகள் குடிநீர் விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உறுதியளித்ததை தொடர்ந்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைகின்றது. உண்மை செய்திகளை உள்ளது உள்ளபடி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Captain News தொலைக்காட்சியுடன்.